Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல் சேல் அக்ரிமெண்ட் பதிவு செய்வது கட்டாயமா என்பதை பற்றி தான். சட்டம்ங்கிறது நம் வாழ்க்கையோடு இணைந்த ஒன்று. இது போன்ற சட்ட தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த சேனலில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதன் மூலமாக நாங்கள் பதிவிடும் சட்ட தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். வாங்க இன்றைய பதிவுக்குள் செல்வோம். யாராவது ஒருவர் நிலத்தை வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவங்க நிலத்தை வாங்குவதற்கு முன்பாக என்ன செய்வாங்க? ஒரு அக்ரிமெண்ட் பதிவு செய்வாங்க. நிறைய பேர் செய்யறதில்ல. நம்ம வந்து கட்டாயப்படுத்தினாலும் அவர்கள் அதை செய்ய உடன்படுவதில்லை. என்ன சொல்லுவாங்கன்னா, நம்பிக்கை இருக்குங்க, அவங்க எனக்கு தெரிஞ்சவங்க தாங்க, என்னோட காலம் காலமாக எனக்கு நட்பில் இருக்கக்கூடியவங்க, எங்கள் தூரத்து உறவு தாங்க, அதனால் அக்ரிமெண்ட்லாம் போட்டுட்டு அதுக்கு ஒரு செலவு செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அக்ரிமெண்ட்டுங்கிறது எதுக்காக கட்டாயம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அக்ரிமெண்ட் எதுக்காக கட்டாயப்படுது? ஒரு சொத்தின் விலை இருபத்தைந்து லட்சம் மதிப்பு அப் என்று வைத்துக்கொண்டால் அந்த சொத்துக்கு வாங்கவிருப்பவர் ஒரு ஐந்து லட்சம் மட்டும்தான் கையில் வச்சிருப்பார். ஒரு அஞ்சு ஐந்து லட்சம் ரூபாயை மட்டும் அட்வான்ஸ் தொகையாக கொடுப்பார். அந்த தொகை கொடுத்ததற்கு இவருக்கு ஒரு அத்தாட்சி வேணும் இல்லைங்களா? அதற்கும் அக்ரிமெண்ட் தேவைப்படுகிறது. இன்னொன்று, நீங்கள் அந்த சொத்துக்கு இருபத்தைந்து லட்சம் என்று விலை பேசியிருப்பீங்க. அவர் உங்களுக்கு ரத்தமும் சதையுமாக நட்பாக இருப்பவராக இருந்தாலுமே கூட அதே சொத்துக்கு ஒருவர் முப்பது லட்சம் ரூபாய் கொடுக்க தயாராக இரு இருந்தால் அவர் என்ன செய்வார்? நிலத்துக்கு சொந்தக்காரர் என்ன செய்வார்? உடனடியாக உங்களுக்கு உங்களிடமிருந்து பெற்ற பணத்தை உங்களிடமே திருப்பி கொடுத்து விட்டு ஐந்து லட்சம் ரூபாய் அந்த சொத்துக்கு யார் அதிகமாக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தானே விற்பனை செய்ய ஆசைப்படுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அக்ரிமெண்ட் போடாமல் இருந்தால், சேல் அக்ரிமெண்ட் போடாமல் இருந்தால் யாரிடம் போய் முறையிட முடியும்? அஞ்சு லட்சம் ரூபாய் நீங்கள் அவங்களுக்கு கொடுத்து கொடுத்தீங்க, அதை திருப்பி கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான். உங்கள் இந்த கணக்கு இதோடு முடிந்து விடுகிறது. ஆனால் அக்ரிமெண்ட் நீங்கள் வந்து ரெண்டு பேருக்கும் இடையே கிரைய ஒப்பந்த பத்திரம் ஒன்று ஏற்படுத்தி கொடுத்தால் இந்த சிக்கல் எல்லாம் வராது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் நம்ம வந்து தெளிவாக எழுதுவோம். என்ன எழுதுவோம்? யார் யாருக்கு நிலம் விற்க போகிறாங்க, இந்த நிலத்தை எப்படி வாங்கினாங்க, எந்த தேதிக்குள் நம்ம வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்க போகிறோம், எவ்வளவு பணம் கொடுத்திருக்கிறோம், எந்த எத்தனை மாதத்திற்குள் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்து கொள்ள வேண்டும், ரெஜிஸ்ட்ரேஷன் செய்ய முடியவில்லை என்றால் நாம் கொடுத்திருக்கக்கூடிய அட்வான்ஸ் தொகையின் நிலை என்னவாக இருக்கும், இது போன்ற அனைத்து விவரங்களும் அதில் அடங்கியிருக்கும். அப்படி ஒரு அக்ரிமெண்ட் நம் கையில் இருந்தால் அந்த நிலத்துக்கு சொந்தக்காரர் முப்பது லட்சம் யாரோ கொடுக்குறாங்கன்னு சொல்கிறார் இல்லைங்களா, அது மாதிரி சொல்லும் பொழுது அவர் முப்பது லட்சம் கொடுப்பவரை நாட முடியாது. ஏன்னா நமக்கு ஒரு அத்தாட்சி இருக்கிறது. அதுக்கு அது அது அதன் பெயர் தான் சேல் அக்ரிமெண்ட், சரிங்களா? அந்த அத்தாட்சி உங்களுக்கு எல்லா வகையிலும் உதவியாக இருக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு அமெண்ட்மெண்ட் ஆக்ட் கொண்டு வந்திருக்காங்க. அதன்படி இந்திய ரெஜிஸ்ட்ரேஷன் சட்டம் சொல்லுவாங்க, இந்திய பதிவு சட்டம், அதில் பிரிவு பதினேழு ஒன்று ஜி அதில் ஒரு திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த திருத்தத்தின் அடிப்படையில், அந்த திருத்த சட் சட்டத்தின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் இருந்து எந்த ஒரு சேல் அக்ரிமெண்ட்டாக இருந்தாலும் அதை கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதிவு சட்டம் தமிழகத்தில் அந்தந்த மாநிலத்திற்குரிய சட்டங்கள் அதையும் பார்க்கணும் நம்ம. அந்தந்த மாநிலத்திற்குரிய விதிமுறைகள், பதிவு சட்டம், முதிரைத்தாள் சட்டம், இவை எல்லாமும் சொல்வது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த அக்ரி கான்ட்ராக்ட் ஆக்ட் கூட எந்த இந்த எல்லா சட்டங்களும் சொல்வது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த வகையான அக்ரிமெண்ட்டாக இருந்தாலும், சேல் மட்டும் இல்லை, எந்த வகையான அக்ரிமெண்ட்டாக இருந்தாலும் அதை பதிவு செய்து கொண்டால் யார் பதிவு செய்கிறாங்களோ, யார் பணம் கொடுத்திருக்காங்களோ அவங்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த சட்டப்பிரிவுகள் வலியுறுத்துகிறது. முக்கியமாக சேலை பொறுத்த வரைக்கும், சேல் அக்ரிமெண்ட் கிரைய ஒப்பந்த ப கிரைய பத்திரத்தை பொறுத்த வரைக்கும் கிரைய ஒப்பந்த பத்திரம் பதிவு செய்வது கட்டாயம். இதில் இன்னொரு விஷயமும் நீங்கள் கவனிக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த அக்ரிமெண்ட்டை பதிவு செய்து கொள்வது சட்டப்படி விடுங்க, நியாயப்படியும் அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு அக்ரிமெண்ட், நீங்கள் சாதாரண ஒரு ஸ்டாம்ப் பேப்பரில் அக்ரிமெண்ட் போட்டுட்டு நீங்கள் வீட்டில் வச்சு இருந்தால் அந்த அக்ரிமெண்ட் காணாமல் போகும், இல்லை அந்த அக்ரிமெண்ட்டுக்கு ஒரு ஒரு அர்த்தம் இல்லாமல் போய்விடும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அந்த அக்ரிமெண்ட்டை வைத்து வருங்காலத்தில் எந்தவித பலனும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அதுவே அக்ரிமெண்ட்டை ரெஜிஸ்டர் செய்து வைத்து கொண்டால், நீங்கள் ஒரு சாதாரண தொகை என்றால் கூட ரெஜிஸ்டர் செய்து வைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது தானே. ஏன்னா எந்த ஐந்து லட்சமோ பத்து லட்சமோ எல்லாமே ஒரு கொடுக்கிறவங்களுக்கு அது ஒரு அவங்களுடைய உழைப்பில் இருந்து கிடைத்த பணம் தானே. அது எந்த வகையிலும் வீணாகி விடக்கூடாது அப்படின்றவங்க சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே அப்படி ஒரு வருத்தம் இருக்கும் இல்லைங்களா? வந்த பின் அழு அழுவதை விட வருவதற்கு முன்பாக காத்துக்கொள்வது நல்லது தானே. இப்போ நம்ம வந்து குறிப்பாக இதை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு சேல் அக்ரிமெண்ட் ரெஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னா உடனடியாக அது ஈஸியில் ரிஃப்ளெக்ட் ஆகும். அந்த நபர் யாருக்கிட் யார்கிட்ட இருந்து நீங்கள் சொத்து வாங்க போகிறீங்களோ அந்த நபர் வேறு யாராவது ஒருவருக்கு அந்த சொத்தை விற்பனை செய்ய முயன்றால், சும்மா நினை நினைச்சா கூட நினைக்கக்கூட முடியாது. ஏன்னா உங்களுக்கு அவர் ஒப்பந்தம் செய்திருப்பது ஈஸியில் ரிஃப்ளெக்ட் ஆகும். அதனால் உங்கள் நீங்களும் அவரும் ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணால் மட்டும்தான் அவர் இன்னொருவருக்கு சேல் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு வசதியான வாய்ப்பு இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் மூலமாக பணம் கொடுத்தவருக்கு கிடைக்கிறது. அதனால் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் யாராக இருந்தாலும், என்னோட கிளைண்ட்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்கிறது உண்டு, கண்டிப்பாக உங்களுடைய சேல் அக்ரிமெண்ட்டை பண செலவுக்காக வருத்தப்படாதீங்க. ஒரு பெரிய வீடு வாங்குவோம், ஆனால் அதுக்கு சாவி வாங்க வருத்தப்படுவோம்னு சொல்லுவாங்க. அதுபோல் ஒரு பெரிய பணம் கொடுத்து சொத்தை வாங்க போகிறீங்க, அதற்கு முன்னால் ஒரு பூட்டு வாங்குவதை போல பூட்டு வாங்குறதுக்கு வருத்தப்படுவாங்க. பெரிய வீடு வாங்கிட்டு பூட்டு வாங்குறதுக்கு வருத்தப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது மாதிரி பெரிய சொத்தை வாங்க போகிறீங்க, ஒரு சின்ன அக்ரிமெண்ட் செலவு உங்களுக்கு என்னவாகி விட போகிறது. அதனால் அக்ரிமெண்ட்டை முடிந்த வரைக்கும் கட்டாயம் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஒரு வழக்கின் விவரத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். ஹேமலதா வெர்சஸ் கஸ்தூரி, இந்த வழக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அந்த காலகட்டத்தில் உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கு. அந்த வழக்கில் ஒரு சேல் அக்ரிமெண்ட், பதிவு செய்யாத சேல் அக்ரிமெண்ட்டை ஆவணமாக சமர்ப்பிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பனிரெண்டிலிருந்து சேல் அக்ரிமெண்ட் கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு சட்டம் இருக்கும் பொழுதே இப்படி ஒரு பதிவு செய்யாத ஒரு அக்ரிமெண்ட்டை இவங்க எடுத்துகிட்டு போயிருக்காங்க. உச்சநீதிமன்றம் இந்த வழக்கின் நிலையை முழுவதுமாக விசாரித்து ஒரு தீர்மானம் கொடுக்கு தீர்மானமான ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பதிவு சட்டத்தில் பதினேழு ஒன்றில் தான் திருத்தம் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் இதை சாட்சியமாக, குறிப்பிட்ட வழக்கிற்கு சாட்சியமாக பதிவு செய்யாத விற்பனை ஆவணத்தை ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்காங்க. சரிங்களா? இந்த விவரம் கிரைய ஒப்பந்த பத்திரம் பதிவு செய்யலாமா பதிவு செய்யக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும் பொழுது தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் கட்டாயம் விற்பனை கிரைய ஒப்பந்த பத்திரம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதை சேல் அக்ரிமெண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த பத்திரத்தை நீங்கள் கட்டாயம் பதிவு செய்வது அவசியம் என்ற தகவலை நீங்கள் எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்த பதிவில் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.